அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இது வந்து கமெண்ட் ரிப்ளைக்கான வீடியோ. இந்த வீடியோக்கு கீழே உங்க பிறந்த தேதி, நேரம் எல்லாத்தையும் கொடுத்து உங்க கேள்விகளை கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன். சரி, இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு ரெண்டு பேர்த்துக்கு பார்க்க போகிறோம். ஒருத்தர் வந்து கல்யாணமாகி உடனே மனைவி இறந்துட்டாங்க, ரெண்டாவது கல்யாணம் நடக்குமான்னு கேட்குறாங்க. இன்னொருத்தர் வந்து கல்யாணமாகி ஒரு 9 வருஷத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. அந்த ரெண்டுக்கு நம்ம இப்போ பார்ப்போம். சரி, ஃபர்ஸ்ட் வந்து மொய்தீன் சார், எனக்கு முதல் மனைவி தவறிவிட்டார், இரண்டாவது திருமணம் நடக்குமா, நல்ல மனைவி அமைவாரா? 13/1/82 பிற்பகல் 1 மணி, சென்னை. சரி, இவருக்கு வந்து ஒரு லைக் ஹார்ட்டின் போட்டுருவோம், ஏன்னா பதில் சொல்ல போகிறோம் அதனால. சரி, இவருடைய ஜாதகத்தை நம்ம எடுத்துட்டோம். 13/1/1982 1 மணி PM Chennai. இவருடைய ராசி வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசி பூர நட்சத்திரம். இவருடைய லக்னம் பார்த்தோம்னா மேச லக்னம். லக்னத்துக்கு 7ஆம் வீட்டுல குரு தான் நிக்குது. குரு வந்து பாக்கியாதிபதி தான் இந்த லக்னத்துக்கு, விரையாதிபதியும் சொல்லலாம். ஆனா அப்படி ஒன்றும் விரைய வேலைகளை செய்யாது, பாக்கிய வேலைகளை தான் செய்யும். இருந்தாலும் ஏன் மனைவி இறந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு திசாபுக்தி அமைப்புகள்ல தான் பார்க்கணும். இங்க சுக்கிரனும் கெட்டு போகல. சுக்கிரனும் நம்மளுக்கு 10ஆம் வீட்டுல நட்பு வீட்டுல நண்பரோட சேர்ந்துதான் நிக்குது. எந்த பாவர் தொடர்பும் இல்லாம இருக்குது. அதனால சுக்கிரன் வளர்த்து தான் இருக்குது. அப்போ மனைவியை இறக்குறதுக்கான அமைப்புகளும் இந்த ஜாதகத்துல இல்லை. இப்படி இருக்கும்போது தான் நம்ம லக்னத்தை சந்தேகப்படுவோம். ஒரு வேளை லக்னம் மீனமா இருக்குமா, 7ஆம் வீட்டுல சனி செவ்வாய், துணை இறக்குறதுக்கான அமைப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணுவோம். சரி, இருந்தாலும் தசாபுக்திகளையும் பார்க்கல. இங்க தசாபுக்தி இந்த ஜாதகருக்கு என்ன நடக்குது? செவ்வாய் திசை 2021 வரைக்கும் செவ்வாய் திசை, 2021க்கு மேல ராகு திசை. செவ்வாய் திசை வந்து இவருக்கு 2021 அக்டோபர் வரைக்கும் நடந்த செவ்வாய் திசை சரியில்லாத திசை தான். ஏன்னா நம்மளுக்கு லக்னாதிபதி 6ஆம் வீட்டுல, அட்டமாதிபதியும் 6ஆம் வீட்டுல. இது விபத்துகளை கொடுக்கு, கடனை கொடுக்கு. நீங்க உண்மையிலுமே மேச லக்னமாக இந்த ஜாதகர் இருந்தாருன்னா செவ்வாய் திசை ரொம்ப கடன், வம்பு வழக்கு, கேஸு, கோர்ட்டு, உடல் ரீதியான பிரச்சனைகள் இது எல்லாமே நம்மளுக்கு இருந்திருக்கு. வேலை இல்லாம இருந்திருப்பீங்க, தொழிலும் சரி இருந்திருக்காது. செவ்வாய் திசை ரொம்பவுமே படுத்தி எடுத்திருக்கு. கடைசி 3.5 வருஷம் சொல்லவே வேண்டியதில்லை, அட்டமாதிபதியாக அது ரொம்ப சிரமங்களை கொடுத்துருக்கு. அந்த டைம்ல மனைவி இறப்புக்கான ஒரு சூழல்களையும் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். ஓகே, அப்ப 2021 அக்டோபருக்குள்ளதான் இவங்க மனைவி இறந்திருக்கணும். அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது திருமணத்தை பத்தி கேட்கிறாரு. ரெண்டாவது திருமணத்துக்கு இப்போ ராகு திசை நடக்குது. ராகு திசையில இப்போ குரு புக்தி தான் மேக்சிமம் நடக்கு. 2021ல இருந்து ராகு திசை. ராகு திசையில என்ன புக்தி ஓடுதுன்னு பார்த்தோம்னா குரு புக்தி தான் ஓடுது. குரு புக்தி நம்மளுக்கு வந்து திருமண அமைப்புகளை கொடுக்கும் கண்டிப்பா. ரெண்டாவது திருமண வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கு. இனி இந்த ராகு திசையும் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் வர குரு திசையும் நல்லா இருக்கு. அதுல திருமண வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. திருமணத்துக்கான டைம் தான் இவருக்கு ஓடுது. திருமணம் நடக்கு, திருமண வாழ்க்கை நல்லாவும் இருக்கு. ஓகேவா, நன்றிங்க. சரி, அடுத்த கமெண்டை பார்ப்போம். அடுத்தது எனக்கு கன்னி லக்னம், செவன்த் ஹவுஸ் ஆதகம், பாதகத்தில் சூரியன் சுக்கிரன் நினைக்கிறேன். சூரியன் சுக்கிரன் சந்திரன், குரு ஃபர்ஸ்ட் ஹவுஸ் வக்ரம். குரு சூரியனுக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பா நிச்சய வக்ரகதி அடைய. அதனால குரு வக்ரம் இருக்காரு. அஸ்தத்தில் இருக்கிறாரா? ப்ராப்ளம் பரிகாரம் சொல்லுங்க சார். லக்ன கன்னி லக்ன, லக்னத்துல குரு வலுத்துதானே நிக்குது. ஏழாம் வீட்டுல சுக்கிரன் உச்சமாய் நிக்குது, சூரியன் சந்திரனோட சேர்ந்து நிக்குது. இதெல்லாம் ஒண்ணும் தப்பு கிடையாது. என்ன சுக்கிரனும் குருவும் பார்க்குது, இது கொஞ்சம் இணைஞ்சலாம். சுக்கிரன் குரு சேர்க்கையில தான் கேட்டிருக்கிறீங்க. இது வந்து என்ன, நம்மளுக்கு ஆன்மீக எண்ணத்துக்குள்ளேயும் கொண்டுட்டு போகாது, குடும்ப வாழ்க்கைக்குள்ளேயும் கொண்டுட்டு போகாம கொஞ்சம் இடைஞ்சலா கொண்டுட்டு போகும். இது ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இல்லை. இது வந்து தசாபுக்தியின் அடிப்படையில தான் நம்ம பார்க்கணும். ஓகேவா? இப்போ ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்குது, அது கொஞ்சம் இடைஞ்சலா தான் இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு. ஜென்மசனி முடிஞ்சாலே சரியாயிருங்க. ஓகேவா? தசாபுக்திகளும் மெயினாக பார்க்கணும். சரி, அடுத்தது ரம்யா சுரேஷ். ரம்யா சுரேஷ் 26/6/1991 5:35 AM. எனக்கு திருமணமாகி 12 வருஷம் ஆயிடுச்சு. 12 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தைகள் இல்லை. எங்களுக்கு எப்போது கிடைக்கும்? 12/5/84 1 PM. Husband date of birth, husband இதுன்னு கொடுத்துருக்குறீங்க. சரி, ஓகே, பார்க்கலாம். ஓகேவா? ஒன்றும் தப்பில்லை, பார்க்கலாம். ஏன் குழந்தை இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அது என்னங்கிறத பார்ப்போம். இவங்க ஜாதகத்தை எடுத்துடலாம். இவங்க வந்து ரெண்டு பேருமே ஊர் பேரை கொடுக்கல. ரெண்டு பேர்த்துடைய ஊரையும் கொடுக்கவே இல்லை. என்ன பண்றது? சரி, பரவாயில்ல, நம்ம எப்பவும் போல சேலத்தை போட்டே நம்ம ஓகே. இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னாலே நல்லாவே தெரியுது. இவங்களது வந்து ராசி வந்து விருச்சக ராசி, நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம், லக்னம் வந்து மிதுன லக்னம். ஏன் குழந்தை இல்லை? அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் கூட சேர்ந்து சனியின் பார்வை, குருவும் செவ்வாய் கூட சேர்ந்து சனியின் பார்வை, ராசிக்கு அஞ்சாம் வீட்டுல சனியின் பார்வை, இப்படியெல்லாம் இருக்கிறங்காட்டி தான் குழந்தை இல்லை. இந்த குரு உச்சமே ஆனாலுமே இங்க வந்து நம்மளுக்கு அந்த சனியின் பார்வை, செவ்வாயின் சேர்க்கை இதெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சல் தான். அதுவும் வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப நெருங்கி செவ்வாய் கூட சேருது. சுக்கிரன் வந்து இங்க 24 டிகிரி, செவ்வாயும் 24 டிகிரி, சனி 11 டிகிரி. இது வந்து கொஞ்சம் இடைஞ்சல் தான். குருவும் இப்படி இருக்கிறதுனாலதான் குழந்தை அமைப்புகள் லேட் ஆகுது இவங்களுடைய ஜாதகத்துல. சரி, தசாபுக்திகள் என்ன நடக்குது? சுக்கிரன் தசை முடிஞ்சது, சூரியனுடைய தசை. இன்னொன்று ஃப்ராங்காக சொல்லுங்க, நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ சுக்கிரன் தசை நடந்தது, சுக்கிரனோட திசையில 1-2 கரு கலைப்புகள் நடந்திருக்கு. கண்டிப்பாக வல்கரா நீங்களே தேவையில்லாம இதெல்லாம் நடந்திருக்கு.
இது வந்து ஒரு தப்பு தானே. ஏன்னா வந்து நம்மளுக்கு சுக்கிரன் நம்மளுக்கு செவ்வாய் கூட சேர்ந்து சனியுடைய பார்வைன்னா ஆறாம் வீட்டோட சேரும்போது அந்த கருக்கலைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கு. அது விதி, நம்ம ஒன்றும் உங்களை தப்பு சொல்லவும் முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலைகள் கருக்கலைப்பு ஏற்படு, இல்லை வந்து தேவையில்லாமல் ட்ராவல் பண்ணி நீங்கள் அதை கெடுத்திருந்திருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் நடந்திருக்கும். சரி, இப்போ என்ன திசை நடக்குது? இப்போ வந்து சூரியன் திசை நடக்குது. சூரியன் திசை, சூரியனோட திசையில என்ன புக்தி ஓடுது? சூரியன் திசையில கடைசி புக்தி கேது புக்தி இப்போ ஓடுது. கேது புக்தி, அடுத்து சுக்கிரன் புக்தி. சூரியன் திசை கேது புக்தி குழந்தைய கொடுக்குமா? லக்னத்தில் நிற்கிது மூணாம் அதிபதி, கேதுவும் லக்னத்தில் நிற்கிது, ரெண்டுமே ஆட்சி பெற்றவனுடைய வீட்டில் நிற்கிது, வலுவாத்தான் நிற்கிது. ட்ரீட்மெண்ட் பார்த்தா கிடைக்கும். மூணாம் அதிபதி சூரியனோட திசை கேது புக்தி, அடுத்து சுக்கிரன் புக்தி, ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். இல்லைன்னா அடுத்தது சந்திரன், அதுவும் நீசந்தான். அது தனாதிபதி ஆறாம் வீட்டில் போய் நீசமாகிறது, பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் சிக்கல் தான். சரி, இவங்களுடைய ஜாதகத்தை விடுங்க. இவங்களுடைய கணவருடைய ஜாதகத்தையும் கொடுத்துருக்குறாங்க, அதில் நம்ம பார்க்கல எப்படிங்கிறது. இவருடைய கணவருடைய ஜாதகம் 12/5/84 1:30 PM. சரி, இவர் கணவருடைய ஜாதகத்தை பார்த்தோம்னா கன்னி ராசி, ஹஸ்த நட்சத்திரம், லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் குரு ஆட்சி பலத்தோட தான் இருக்குது. ஆனால் சனியின் பார்வையில இருக்குது. ராசிக்கு அஞ்சாம் வீட்டை செவ்வாய் பார்க்குது, அது ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாது. அஞ்சாம் வீட்டில் குரு ஆட்சி பலத்தோட இருக்கும்போது, சனி பார்வை இருக்கும்போது பெண் குழந்தையை கண்டிப்பாக கொடுத்துரும். சரி, இப்போ வந்து என்ன திசாபுக்திகள் ஓடுது? இவருடைய ஜாதகத்துல எந்த குற்றமும் இல்லை. இப்போ நடந்துட்டு இருக்கிறது குரு திசை. குரு திசையே தான் நடக்குது. குரு திசை தான் இடைஞ்சலே பண்ணுது பாருங்களேன். அஞ்சாம் வீட்டில் நின்று இந்த காரக பாவனாஸ்தி அமைப்புங்கிறது நடக்கிற மாதிரியே தான் பண்ணுது குரு திசை. சரி, லக்னம் எங்கேயும் சந்தியனுங்கிறதையும் பார்த்துருவோம். லக்னம் வந்து 14 டிகிரி, எந்த ஊரா இருந்தாலும் லக்னம் வந்து உங்களுக்கு சிம்ம லக்னம் தான், ராசி கன்னி ராசி தான். சரி, குரு திசை தான் நடக்குது. குரு திசையில இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற புக்தி என்ன புக்தி? குரு திசையில இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற புக்தி வந்து இவருக்கு செவ்வாய் புக்தி முடிஞ்சு ராகு புக்தி, கடைசி புக்தியான ராகு புக்தி ஓடுது. குரு திசையில ராகு புக்தி ரெண்டுமே சாஷ்டாஷ்டகமா இருக்குது. அப்ப ராகு புக்தியில நம்மளுக்கு குழந்தை அமைப்புகளை கொடுக்காது. அடுத்த வர சனி திசை சிம்ம லக்னத்துக்கு ஆகாதனால மூணாம் வீட்டுல மறைஞ்சு, ஆனா வக்கரமும் ஆகுதா? வக்கரமாகாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கு. வக்கரமும் ஆகி செவ்வாய் கூட சேரும்போது ரெண்டு பேர்த்துக்குமே கொஞ்சம் இடைஞ்சலான நேரமாக தான் ஓடுதே. ரெண்டு பேர்த்துக்குமே இடைஞ்சலான நேரமாக தான் ஓடுது. ஏன்னா இங்க குரு அஞ்சாம் வீட்டில் ஆட்சி ஆனாலும் ஆறாம் அதிபதி சனியுடைய பார்வை வாங்கும்போது அதே மாதிரி தான் அந்த கருக்கலைப்புகள், ஏதோ ஒரு இடைஞ்சல்கள், இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் நடந்திருக்கு. இவருடைய வாழ்க்கையிலையுமே மனைவிக்கு நடந்திருக்கு. அடுத்த வர சனியுடைய திசையும் கொஞ்சம் சரியில்லாம தான் இருக்குது.
இந்த குரு தசை ராகு புக்தி இடைஞ்சல் தான். அப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். ட்ரீட்மெண்ட்டில் என்ன ஹை லெவல் இருக்குதோ அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்து தெரிஞ்சு குழந்தை கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். இவருக்கு குரு ஆட்சியாக இருக்குது, உங்களுக்கு குரு உச்சமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் பாருங்கள், உறுதியாக குழந்தை கிடைக்கும். கவலைப்படாதீங்க, குழந்தை இல்லாமல் போகாது. ஓகேவா? நன்றி. சரி, அடுத்த கமெண்ட் பார்ப்போம். அடுத்தது பாருங்க, மீனாட்சி சார் சூப்பர், நன்றி. ஓகேங்க, அவங்க எப்பவுமே கமெண்ட் பண்ணுவாங்க. லைவ் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நன்றி. இவர் சந்தானராஜ் தாமஸ், அவர் ஏதோ thank you sir சொல்லியிருக்கிறாரு போன கமெண்ட்டுக்கு, லைவ் போன கமெண்ட் ரிப்ளைல அவருக்கு பதில் சொன்னதுனால. சரி, Kalaivani, my son searching for job, he is degree holder. Okay, 10 May 99 date of birth, 7:50 birth time. 7:50னா ஏஎம்மா பிஎம்மா? 7:50 நீங்கள் ஒருவேளை ரயில்வே டைம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி காலையில் ஏஎம் போட்டுடலாமா? அதுதான் பண்ண முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? 10 மே 99. சரி, உங்கள் பையனது வந்து ராசி வந்து லக்ன சந்தி வருதான்னு முதல்ல பார்த்துடலாம். லக்னம் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட சந்தி தான், 25 டிகிரி. சரி, லக்னம் வந்து ரிஷப லக்னம் வருது. ஒருவேளை இது பிஎம்மா இருந்தால் அப்படியே மாறி விருச்சக லக்னமாக வரும். டிகிரி ஹோல்டர் இப்போ வேலை இல்லைங்கிறீங்க. ராசி வந்து கும்பராசி தான், ராசி மாறாது, சதய நட்சத்திரம், பாதம் மாறு. இப்போ ரெண்டாம் பாதமாக இருக்கிறது நாலாம் பாதமாக மாறு. இப்போ நடந்துட்டு இருக்கிற தசை பையனுக்கு குரு தசை தான் நடக்குது. குரு தசையில இப்போ ராகு புக்தி ஓடு. குரு தசையில ராகு புக்தி பார்க்கவே வேண்டியது இல்லை. சரி, குரு தசை ராகு புக்தி, குரு அட்டமாதிபதியாக இருக்கிறது, 11ஆம் வீட்டில் நிற்குது ராகு புக்தி. ராகு 3ஆம் வீட்டில் குருவோட பார்வையில தான் இருக்குது. குரு தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் சனி தசை, சனி 12ஆம் வீட்டில் சர வீட்டில் நின்று சூரியனோட சேர்ந்து நடக்கிறது, அது கொஞ்சம் சிக்கல் தான். அப்போ வந்து நம்மளுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறது கரெக்டு தான். ஏன்னா வந்து ரிஷப லக்னத்துக்கு நம்மளுக்கு வந்து குரு வந்து அவ்வளோ நல்லதுகளை செய்யாது. ஒருவேளை விருச்சிக லக்னம் இருந்ததுன்னா 5ஆம் வீட்டில் இருக்கிற குரு ஏதோ ஒரு வேலையை கொடுத்துருக்கு, பூர்வீகத்திலேயே ஓரளவுக்கு வேலைகளை கொடுத்துருக்கு. ஆனால் ராகு பக்தி நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் இடைஞ்சல் தான். 9ஆம் வீட்டில் நின்று குருவோட பார்வை வாங்கினாலும் அது கொஞ்சம் இடைஞ்சல் தான். எப்படி இருந்தாலும் வெளிநாடு அமைப்புகள் இல்லை. இந்த ஜாதகத்துக்கு என்ன சொல்றது, இந்த ஜாதகத்துக்கு வேலை வந்து கிடைக்கும், சனி திசையில கிடைக்கும். கொஞ்சம் வெளியூரெல்லாம் போகிற அமைப்புகள் இல்லை, வெளிநாடு வெளியூர் போகிற அமைப்புகள் இல்லை. விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, வெளிநாடு அமைப்புகள் சுத்தமாகவே இல்லை. அடுத்து வர சனி திசையில நம்மளுக்கு ஒரு நல்ல வேலையை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அது ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதி தான், அதனால நல்ல வேலையை கொடுக்கும். ஓகேவா? சரி, அடுத்த ஜாதகத்தை பார்த்துருவோம்.
அடுத்தது சேல்ஸ் HO. வணக்கம் சார், பெயர் அம்பிகா, டேட் ஆஃப் பர்த் 21/11/85, பிறந்த நேரம் தெரியவில்லை, பிறந்த ஊர் கோயம்புத்தூர் அன்னூர், ராசி கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம், திருமணமாகி 8 வருஷமாச்சு, இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. நிறைய கோயில் பரிகாரம் செய்து விட்டேன், மருத்துவம் பார்த்தாச்சு, இதனால் குடும்பத்தில் சண்டை, என் கணவர் விட்டு பிரிந்து 1 மாதம் ஆகிவிட்டது. நாங்கள் 2 பேரும் ஒன்று சேருவோமா? எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லுங்கள் சார். மிகவும் மன உளைச்சல் வேதனையில் உள்ளேன். வணக்கமெல்லாம் கொடுத்து லைவ்ல நிறைய முறை ட்ரை பண்ணினேன், பட்டு எனக்கு ஆன்சர் சொல்லலைங்க சார், ப்ளீஸ். உண்மையிலுமே உங்களுக்கு ஆன்சர் சொல்லியிருக்க மாட்டேன், பிறந்த நேரம் தெரியலன்னா நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் இப்போ நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேங்க. ஓகேவா? 21/11/1985. ஏதோ ஒரு டைமை போட வேண்டியது, நீங்கள் வேற வழி இல்லை. இங்கே குரு நீசம், நீசமாகி சனியுடைய பார்வை. அப்போ இங்கே 5ஆம் இடம் பலவீனமாகுது. அப்போ இங்கே வந்து லக்னம் கண்டிப்பாக மிதுன லக்னம் நீங்கள் கிடையாது. ராசி வந்து மீன ராசி, புரட்டாதி நட்சத்திரம். நீங்கள் கமெண்ட்ல என்ன சொல்லியிருந்தீங்க? கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் சொல்லியிருந்தீங்களா? கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் சொல்லியிருக்கிறீங்க. அப்போ வந்து புரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம், லக்னம் விருச்சிக லக்னம் வருது. 5ஆம் அதிபதி குரு நீசம், சனியின் பார்வை, 5ஆம் வீட்டுக்கு செவ்வாயுடைய பார்வை, இப்படியெல்லாம் வரதுனால நம்மளுக்கு இங்க குரு நீசமாயி சனியின் பார்வையே நம்மளுக்கு குழந்தை அமைப்புகளை கெடுக்குங்க. அதுதான் இப்ப பிரச்சனையே. இங்க குரு நீசம், சனியின் பார்வை, அந்த சனியின் நம்மளுக்கு வந்து இங்க சூரியன் இதெல்லாம் சேர்ந்துதான் நிற்குது. நீங்க விருச்சக லக்னமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் தனுசு லக்னமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துல சண்டை போட்டு இப்ப பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா வந்து என்ன லக்னமாக, தனுசு லக்னமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சனி திசையெல்லாம் முடிஞ்சது, புதன் திசை ஓடிக்கிட்டு இருக்குது. புதன் திசையில என்ன புக்தி ஓடு? புதன் திசையில ராகு புக்தி. ஓகே, புதன் வந்து என்ன நிலைமையில் இருக்குது? புதன் வந்து 12ஆம் வீட்டில். அப்போ புதனோட திசையில நீங்க பிரிவுகளை வருதுன்னா இது விருச்சிக லக்னமாகவும் இருக்கு, தனுசு லக்னமாக இருக்கு. 7ஆம் அதிபதி 12ஆம் வீட்டுல சனி கூட சேரும்போது குடும்பத்துல பிரச்சனைகளை கொண்டாந்து விடு. அது நம்மளுக்கு குழந்தையினால பிரச்சனைகளை நீங்க தனுசு லக்னம் தான், சரிங்களா? நீங்க தனுசு லக்னம் தான். தனுசு லக்னம், ராசி வந்து கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம். உங்களுடைய கணவருடைய ஜாதகம் இருந்ததுன்னா லைவ்ல நீங்க அனுப்பிச்சு வைங்க, என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பிரிவு வந்து ஒரு தற்காலிகமானதுதான், கண்டிப்பா சேர்ந்துருவீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஓகேவா? நீங்க தனுசு லக்னம், ராசி வந்து கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம், கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் குழந்தை கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.